என்னுடைய குருநாதர் ஐயா ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ஒரு அப்பா வந்து ஒரு கிரகத்துடைய தொழிலை செய்துட்டு இருக்காரு. அந்த கிரகத்துடைய தொழிலை செய்து அந்த கிரகத்துடைய காரகத்திலேயே அவர் வந்து முதலீடுகள்லாம் பண்ணுறார். அந்த மாதிரி தொழிலே செய்துட்டு இருக்காரு அப்படின்னா, அவங்க குழந்தைங்க ஜாதகத்தில் இவர் எந்த கிரகத்தை அதை பயன்படுத்தினாரோ அதே கிரகம் வந்து அந்த குழந்தைங்க ஜாதகத்தில் சுபத்துவமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு 2 ஃபேமிலி ஜாதகத்தை இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்கேன். ஓகேங்களா? இது ஒரு ஆண் ஜாதகம். இவர் வந்து ஒரு ஆட்டோமொபைல் துறையில் ஒரு ஒர்க் ஷாப் வச்சுட்டு சனியினுடைய காரக தொழிலை இவர் செய்துட்டு இருக்காரு. இவர் சனியினுடைய காரக தொழிலை செய்துட்டு செவ்வாயினுடைய காரகத்தில் ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி விடுறாரு, ஒரு 4-5 கடைகள் கட்டி விடுறாரு, வீடுகள்லாம் கட்டியிருக்காரு. ஓகேங்களா? வாடகை வருமானம் மாதிரி அவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை அந்த மாதிரி பண்ணுறாரு. செய்கிற தொழில் வந்து சனியினுடைய டிபார்ட்மெண்ட், அவர் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து காம்ப்ளெக்ஸ் கட்டுறது, வாடகை வருமானம் வர மாதிரி செவ்வானுடைய கட்டிடம் சம்பந்தமான இதில் சம்பாதித்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. ஓகேங்களா? இது அப்பாவோட ஜாதகம். இது குழந்தைங்க ஜாதகத்தில் இவர் எந்த கிரகத்தை அதிகமாக யூஸ் பண்ணுறாரோ அதே கிரகம் அந்த குழந்தைங்க ஜாதகத்தில் எப்படி பதியுது அப்படின்ற மாதிரி தான் ஒரு 2 ஃபேமிலி ஜாதகத்தை நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? இவர் பாருங்க, ரிஷப லக்னம், துலா ராசி, ரெண்டுமே சுக்கிரனுடைய லக்னம், சுக்கிரனுடைய லக்னம், ராசியும் சுக்கிரனோட ராசி. ஓகேங்களா? அப்போ வாகன சம்பந்தமாக அவருக்கு வந்து இயல்பாகவே ஈர்ப்பு அதிகமாக வரும். ஏன்னா சுக்கிரனுடைய ராசியும் சுக்கிரனுடைய ராசி, லக்னமும் சுக்கிரனுடைய லக்னம். ஓகேங்களா? உச்சகுரு சுக்கிரனை பார்க்குறார், சுக்கிரன் வலிமையாக இருக்கிறார். ஓகேங்களா? குருவும் சனியும் கிட்டத்தட்ட குரு வந்து 11 டிகிரி, சனி 9 டிகிரி. இங்கே டிகிரி சொல்ற பாருங்க. லக்னம் 29 டிகிரி, சூரியன் 21 டிகிரி, சந்திரன் 28 டிகிரி, செவ்வாய் 22 டிகிரி, புதன் 25 டிகிரி, குரு 11 டிகிரி, சுக்கிரன் 21 டிகிரி, சனி 9 டிகிரி, ராகு 2 டிகிரி. அப்போ குருவும் சனியும் உச்சகுருடைய பார்வையில சனி 2 டிகிரியில் இருக்கிறார். அதனால சனியுடைய துறையான ஆட்டோமொபைல் துறையை இவர் வந்து அந்த ஒர்க் பண்றாரு. 10ஆம் இடத்தில் சூரியன் திக்பலமா இருக்கிறார். 10ஆம் இடத்தில் சூரியன் திக்பலமா இருக்கிறதுனால இவர் சொந்தமா ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு. ஓகேங்களா? ஏன்னா 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலமா இருக்கிறதுனால சொந்தமா ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு. குருவும் சனியும் 2 டிகிரியில உச்ச குரு பார்வையில சனி இருக்கிறதுனால, அம்சத்திலேயே சனி மீனத்துல சுப வர்க்கம் ஏறி இருக்கிறதுனால சனியுடைய காரகமான ஒரு ஒர்க் ஷாப்பு, வாகனம் சம்பந்தமான தொழில் வந்து இவர் செய்கிறாரு. காரணம் ஏன் வாகன சம்பந்தமான தொழில் செய்யணும்னா சனியும் சுக்கிரனும் மிக்ஸ் ஆகுது. சனி ஆட்டோமொபைல், வாகன சம்பந்தமான படத்து வந்து ரிஷப லக்னம், துலா ராசி, சுக்கிரன் உச்சம். இந்த சுக்கிரனும் வலுத்து இருக்கிறதுனால சனியும் சுக்கிரனும் கலந்த மாதிரி வாகன துறையில ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இந்த சம்பந்தப்பட்ட ஒர்க் பண்றாரு, நல்லா சம்பாதிக்கிறார். ஓகேங்களா? எங்கேஜ் தான், நல்லா சம்பாதிக்கிறாரு. சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலமா இருக்கிறதுனால சொந்தமா தொழில் செய்கிறார். இவர் பெரிய லெவல்ல படிக்கவில்லை, இவர் தொழில் தான், படிப்பு இல்லை. இவர் 10th தான் படிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஆனா சனியுடைய தொழிலை கத்துக்கிட்டார். சனியும் சுக்கிரனும் சம்மந்தப்பட்ட வாகன தொழிலை கத்துக்கிட்டாரு. அதை வந்து சொந்தமா செய்யறாரு. ஏன் சொந்தமா செய்யறாருன்னா சூரியன் திக்பலம், அதனால சொந்தமா ஒரு கடையை வந்து ஒர்க் ஷாப் பண்றாரு. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றாரு, நல்லா டெவலப் ஆகிறாரு. ஓகேங்களா? லக்னாதிபதி உச்சம், லக்னாதிபதி உச்சம், மூன்றாம் பாவகத்தில் ஒரு உச்சகரகம். ஓகேங்களா? அப்போ மூன்றாம் பாவகம் அதீத சுபத்துவம், முயற்சிகள் அதிகமான முயற்சிகள் உடையவர். 11ஆம் பாவகம் சுபத்துவம், வெற்றியை குறிக்கக்கூடிய 3 11ஆம் பாவகங்கள் வலுத்திருக்கிறது, சுபத்துவமா இருக்கிறது. அதனால சொந்தமா தொழில் செய்து நல்ல சக்சஸ் ரேட் கொடுக்குது. 3 வலுத்திருக்குது, 11 வலுத்திருக்குது. மூன்றாம் பாவத்தில் ஒரு உச்சகரகம், இது வந்து முயற்சிகள் அதிகம் பண்ணக்கூடிய நபர்ன்றதை காமிக்குது. லக்னாதிபதி உச்சம், ஐந்தாம் இடத்தை சுக்கிரன், உச்ச சுக்கிரன் பார்க்கிறாரு, நல்ல குழந்தைகள் பிறக்கும். இது எல்லாம் இந்த பாயிண்ட். உச்சனோட வீட்டுல செவ்வாய் இருக்கிறதுனால இந்த செவ்வாயுடைய காரக விஷயங்கள்ல அவரு முதலீடு செய்கிறார். சரிங்களா? உச்சனோட வீட்டுல செவ்வாய் இருக்கிறதுனால இதுதாங்க இவர் ஜாதகம். இவருக்கு நடக்கிற தசை இப்போ புதன் தசை நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வரக்கூடியது புதன் தசைக்கு அப்புறம் கேது தசை, உச்சகுருவனுடைய இணைவில் இருக்கிறாரு, கேது தசை. அதுக்கப்புறம் வரக்கூடியது லக்னாதிபதி சுக்கிர தசை. நல்லா வாழ்நாள் ஃபுல்லா நல்லா இந்த சுக்கிரனில பிறந்து சனி தசை, புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை, இந்த பெல்ட்டினுடைய தசைகளே வருது. அதனால இது ஒரு யோகமான ஜாதகம். சொந்த முயற்சியால ஒரு படிப்பு குறைவா இருந்தாலும் தொழில் செய்து முன்னேறக்கூடிய ஜாதகமா இருக்குது. காரணம் 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலமா இருக்கட்டும், லக்னாதிபதி உச்சமா இருக்கட்டும், மூன்றாம் பாவமும் 11ஆம் பாவமும் வலுத்து இருக்கிறதுனால, ஐந்தாம் பாவமும் அதிர்ஷ்டம் கை கொடுக்கறதுனால இந்த ஜாதகம் வந்து இந்த மாதிரி இருக்கு. இங்க செவ்வாய் உச்சனோட வீட்டுல இருக்கிறதுனால இந்த தொழில இவர் சம்பாதிக்கிறார். சம்பாதிச்சு எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா செவ்வாயினுடைய கட்டிட துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. ஓகேங்களா? இவர் அப்பா, இது வந்து அப்பா செய்யறது சனியுடைய காரக தொழில் செவ்வாய். இந்த 2 பிளானட்டை தான் இவர் வந்து ஆக்டிவ் பண்றாரு. இப்போ குரு வந்து ராசிக்கு 10ஆம் வீட்டுல குரு இருக்கிறதுனால இவர் சம்பாதிக்கிற காசு என்ன பண்றாரு, இப்போ ஒரு ஃபைனான்ஸ் நடத்துறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட வட்டிக்கு, இவர் வட்டிக்கு விடல, ஃபைனான்ஸ் நடத்துறவங்க கிட்ட இவருக்கு சரி நம்ம அவங்க கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்தா வட்டிக்கு காசு கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஏன்னா ராசிக்கு 10ஆம் வீட்டுல குரு இருக்கிறதுனால இவர் ஃபைனான்ஸை செய்யலாம ஃபைனான்ஸ் கம்பெனிக்கே காசு கொடுத்து அந்த மாதிரி ஒரு சைட்ல அந்த மாதிரியும் பண்றாரு. இந்த ஜாதகரை வந்து சனியினுடைய தொழிலை வாழ்நாள் ஃபுல்லா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில பண்றாரு. ரெண்டாவது அவருடைய சம்பாதித்த காசை செவ்வானுடைய இந்த கட்டிடத்துல எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. இது அப்பா ஜாதகம். ஓகேங்களா? இப்ப இவர் கட்டிடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்ப வரக்கூடிய குழந்தைகள், அவருக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து 2 ஆண் குழந்தைகள். அந்த 2 ஆண் குழந்தைகளும் எதை யூஸ் பண்ண போறாங்கன்னா அந்த கட்டிடத்தை அவங்க தான் யூஸ் பண்ண போறாங்க.
ஓகேங்களா? அப்ப இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள்ல வந்து எப்படி காமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு செவ்வாய் வலுத்து தான், செவ்வாய் சுபத்துவமா நல்லா வலிமையா தான் காமிக்கணும். ஏன்னா இவங்க அப்பா ஏற்கனவே செவ்வாயினுடைய துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறார். அப்ப அவங்க குழந்தைங்கள்ல செவ்வாயினுடைய ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போதுங்க. அப்ப செவ்வாய் பலவீனமா அவங்க குழந்தைங்க ஜாதகத்துல காமிக்க முடியுமா? அது எப்படி அழகா அவங்க குழந்தைங்க ஜாதகத்துல பதியுதுன்றது பாருங்க. ஐந்தாம் வீட்டை உச்ச சுக்கிரன் பார்க்கறதுனால அந்த குழந்தைங்க ஒரு நல்ல தசா புத்தியிலே பிறந்திருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் குழந்தையோட 14/12/2021 ஒரு ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையோட ஜாதகம் போடுறோம் பாருங்க. இதுதாங்க அந்த ஃபர்ஸ்ட் குழந்தையோட ஜாதகம். கேது தசை பிறந்திருக்கிறாங்க. கேது தசையில பிறந்திருக்கிறாங்க. அடுத்து வரப்போது சுக்கிர தசை. இந்த விருச்சிக லக்னத்துல பிறந்து, இப்போ விருச்சிக லக்னத்துல பிறந்தா சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, பருவத்துல இந்த ராகு தசை, இந்த யோக தசைகள் தான் வரணும். ஓகேங்களா? இப்போ கேது தசையில பிறந்து 25 வயசு வரைக்கும் சுக்கிர தசை வரப்போகுது. அதுக்கப்புறம் இந்த சூரிய தசை வரப்போகுது. யோக தசையான 10ஆம் அதிபதி லக்னத்திலே இருக்கிறதுனால சொந்தமா தொழில் செய்யலாம். சூரிய தசை, அதுக்கப்புறம் வரக்கூடிய சந்திர தசை, வளர்பிறையாகி சந்திர தசை வருது. அதுக்கப்புறம் மறுபடியும் லக்னாதிபதியான செவ்வாய் தசை, அதுக்கப்புறம் ராகு தசை, அதுக்கப்புறம் குரு தசை. பருவத்துல பிறந்து இந்த விருச்சிக லக்னத்துக்கு உண்டான சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, இந்த தசையிலே வருது. அவன் அப்பா என்ன பண்ணாரு, சனியினுடைய துறையை செய்தார். ஓகேங்களா? செவ்வாயினுடைய துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த குழந்தைக்கு பாருங்க, சனியும் சுக்கிரனும் சுபத்துவம். இந்த சனியுடைய துறைகள் வந்து சனி இதுவும் சனியுடைய துறைகள் தான் கரெக்டா பர்ஃபெக்டா வருது. அவங்க அப்பா செய்தது, அவங்க அப்பா என்ன கிரகத்தை வலுப்படுத்தினாரோ அந்த ரெண்டு கிரகமும் இங்க சனியும் செவ்வாயும் வலுத்துட்டு பாருங்க, நல்ல அமைப்புல இருக்கு. ஓகேங்களா? இங்க பாருங்க, அந்த சனியும் சுக்கிரனும், சனி வந்து 16 டிகிரி, சுக்கிரன் 2 டிகிரி. ஓகேங்களா? இப்ப இந்த சனி வந்து சுபத்துவமா இருக்கிறார். சனியோட இரண்டு வீடுகளும் பாவகங்களும் சுபத்துவமா இருக்கு. சனியோட ஒரு வீட்டுல குருவும் ஒரு வீட்டுல சுக்கிரனும் இருக்கிறார். அப்ப சனியும் சுபத்துவம், சனியோட பாவகங்களும் சுபத்துவம். ராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த ஜாதகர் சனியுடைய துறைகள்ல நல்லா அவன் அப்பா மாதிரி சனியுடைய காரகம் வலுத்திருக்கிறது. ஓகேங்களா? அதே மாதிரி செவ்வாயும் ஸ்தான பலத்தோட வலுத்திருக்கிறதுனால, செவ்வாயினுடைய அவன் அப்பாவோட ஸ்தான பலத்தோடு இருக்கிறதுனால அப்பாவுடைய அந்த பில்டிங்கை, அந்த காம்ப்ளெக்ஸை இவரும் அனுபவிப்பார். ஏன்னா செவ்வாய் வலுத்திருக்கிறது. செவ்வாயுடைய லக்னத்திலே பிறந்திருக்கிறார், மேஷ ராசியிலே பிறந்திருக்கிறார். செவ்வாயுடைய சுத்தமா செவ்வாயுடைய அமைப்புகள் வலுத்திருப்பாங்க. ஏன்னா அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்ப செவ்வாயுடைய காரகங்களை அந்த அந்த பில்டிங்ல இவங்க யூஸ் பண்ண போறாங்க, இவங்க தான் அதை அனுபவிக்க போறாங்கன்ற அமைப்புல இந்த குழந்தைங்க ஜாதகத்துல செவ்வாயை வீக்கா காமிக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே அங்க இருக்கு.
அவங்க அப்பா வந்து செவ்வாயினுடைய துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறார். அதாவது உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றது இந்த குழந்தைங்க ஜாதகத்துல பதிவுன்றதுக்காக அதை அழகா எப்படி பதியுது பாருங்க. இந்த செவ்வாயினுடைய வீடுகளும் சுத்தமா இருக்கு, செவ்வாய் ஆட்சியா இருக்கிறாரு. சனியினுடைய துறையை அவங்க அப்பா செய்யறதுனால இந்த தம்பியும் வந்து சனியுடைய இவரும் ஒரு ஆட்டோமொபைல் துறையில ஒரு சொந்தமா தொழில் செய்யலாம். 10ஆம் அதிபதி சூரியன் லக்னத்துல இருக்கிறதால இது முதல் குழந்தை. ஓகேங்களா? இந்த குழந்தைங்க பாருங்க, கேது தசையில பிறந்து பருவத்துல விருச்சிக லக்னமா வந்து சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை 25 வயசு வந்து லைனா யோக தசைகளா வருது. இங்க குரு 8 12 சுபத்துவத்தினால கொஞ்சம் பிறந்த இடத்துல இருந்து தூரம் நகர்ந்து இவங்க கொஞ்சம் படிப்பாங்க. ஓகேங்களா? ஐந்தாம் இடத்த சுக்கிரன் உச்ச சுக்கிரன் பார்க்கறதுனால இந்த குழந்தைகள் வந்து விருச்சிக லக்னத்துல பிறந்து சூரிய தசை சந்திர தசை இந்த பெல்ட்ல வருது. இப்ப ரெண்டாவது குழந்தைக்கு பாருங்க, அது 28/7/2023 பிறந்திருக்கு அந்த குழந்தை. அந்த குழந்தையோட ஜாதகம் போறோம் பாருங்க. இப்ப இந்த குழந்தைங்க பாருங்க, இப்ப இந்த குழந்தைக்கு என்ன நடக்குதுனாக்கா சனி தசை புதன் புத்தி இந்த குழந்தைக்கு நடக்குது. இப்ப சனி தசை புதன் புத்தினா அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் தசை, அதுக்கப்புறம் வரக்கூடிய கேது தசை, சுக்கிர தசை, இந்த மிதுன லக்கணத்துல பிறந்து இந்த அணி லக்கணம். இப்ப அந்த ஃபர்ஸ்ட் குழந்தை வந்து விருச்சிக லக்கணத்துல பிறந்து சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை லைனா வருது. அவங்க அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ரிஷப லக்கணத்துல பிறந்து சனி தசை, புதன் தசை, சுக்கிர தசை, கேது தசை லைனா வந்தது. இந்த குழந்தைங்க பாருங்க, இந்த லக்கணத்துல பிறந்துட்டு இதனுடைய சனி தசை, புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசைன்னு யோக தசையிலேயே பிறந்திருக்குங்க. இப்ப இங்க பாருங்க, இந்த ஜாதகத்துல செவ்வாய் நல்லா குருனுடைய பார்வையிலும் சுக்கிரனுடைய இணைவுலையும் இந்த செவ்வாய் வந்து நல்லா சுபத்துவமா இருக்கிறாரு பாருங்க. ராசிக்கு 10ஆம் வீட்டுல செவ்வாய் இருக்கிறாரு, லக்னத்துக்கு 10ஆம் வீட்டை 8ஆம் பார்வையா பாக்குறாரு. ரெண்டு 10ஆம் வீட்டையும் செவ்வாய் தொடர்பு கொள்றாரு, செவ்வாய் சுபத்துவமா இருக்கிறாரு. அப்போ அவங்க அப்பா சம்பாதிச்சிருக்கக்கூடிய அந்த கட்டிடம் சம்பந்தமான விஷயங்களை இவங்க அனுபவிக்க போறாங்க அப்படின்னா இந்த குழந்தைங்க ஜாதகத்திலையும் அந்த கிரகத்தை வலுத்து தான் சுபத்துவமா தான் அங்க பதியப்படணும். ஏன்னா அங்க ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேங்களா? இதுதான் அப்பா என்ன செய்யறாரோ அது குழந்தைங்க ஜாதகத்துல அப்படியே பதியுது. ஓகேங்களா? அது ஒரு நல்ல உதாரணமா ஒரு குடும்ப ஜாதகமா பார்க்கும்போது நல்லா பதியுது. ஓகேங்களா? இதே மாதிரி இன்னொரு ஃபேமிலி சொல்றேன் பாருங்க. அவங்களுடைய அப்பா ஜாதகமோ அவங்க குழந்தைங்க ஜாதகமோ அவங்க என்ன அப்பா என்ன செய்யறாரோ அதே தான் குழந்தைங்க ஜாதகத்துல அது கிரகங்களா வந்து பதியுது. அதை நம்ம ஈஸியா குடும்ப ஜாதகங்களா நம்ம பார்க்கும்போது அழகா நமக்கு ஈஸியா புரியாது. ஓகேங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் அவருடைய அப்பா ஜாதகம் பார்த்தோம் பாத்தீங்களா? அவர் வந்து ரிஷப லக்னம்.
ரிஷப லக்னம் சூரியன். இதுதான் அவங்க அப்பா ஜாதகம். இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன். இதே நாள்ல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்னுடைய கடைக்கு பக்கத்து கடையில் இருக்கிறவர், ஓகேங்களா? இப்போ என்கிட்ட ஒரு கோயின்சிடென்ஸா அவர் ஜாதகம் பார்க்க வந்தாரு. அவர் ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு. இவருக்கு 2 நாளைக்கு முன்பு பிறந்த ராசி மட்டும், இப்போ நான் இதுக்கு முன்னாடி போட்ட ஜாதகம் வந்து அந்த தந்தையோட ஜாதகம் வந்து துலா ராசி. என்னுடைய கடைக்கு பக்கத்து கடையில் இருக்காரு. அவர் வந்து கன்னி ராசி. ஓகேங்களா? இந்த லக்னம் இதே நாள் தான். இந்த சந்திரன் மட்டும் மாறுது, மற்ற எல்லா கிரகமும் அதே தான். அவர் சுக்கிரனுடைய லக்னம், சுக்கிரனுடைய ராசி துலா ராசியில பிறந்ததுனால வாகன தொழில போயிட்டார். ஓகேங்களா? 2 நாளைக்கு முன்னாடி பிறந்தவர் என்னுடைய கடைக்கு பக்கத்துல ஒரு ஆன்மீக கடை வச்சிருக்காரு. அவர் வேதெல்லாம் படிச்சிருக்காரு. இந்த மந்திரங்கள், இந்த ஹோமம் வளர்க்குறது, இந்த மாதிரி பூஜைகள் செய்யறது, அந்த மாதிரிலாம் போவார். ஜோதிடமும் அவருக்கு தெரியும். இந்த கோவில் விஷயங்கள் எல்லாத்தையும் ஈடுபட்டிருக்காரு. ஓகேங்களா? இப்போ கோவிலாம் வந்து சாமி ஊர்வலம் வருதுனாக்கா அதை அலங்காரம் பண்றாங்க பார்த்தீங்களா? அந்த அலங்காரத்தை வந்து அவர் செய்கிறார். ஓகேங்களா? இந்த ஜாதகத்தை பாருங்க. இவருடைய அப்பா விருச்சிக லக்னம். இதே நாள் தான் அவர் ரிஷப லக்னம் துலா ராசின்றதுனால சுக்கிரன் உச்சமா இருக்கிறதுனால வாகன சம்பந்தமான தொழில போயிட்டாரு. இவர் விருச்சிக லக்னத்தினால விருச்சிக லக்னம் மறைவான பாவகம், காலபுருஷனுக்கு 8ஆம் பாவகம், மறைபொருள் சாஸ்திரம் அறிதல், இது மாதிரியான மறைபொருள் சாஸ்திரம் அறிதல், ஆன்மீகத்து 8ஆம் இடம் அது ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் வருது. இவருக்கு குரு சனி, அவருக்கும் ஆன்மீகம் உண்டு. ஆனா சுக்கிரனுடைய லக்னம் துலா ராசின்றதுனால ஆன்மீக தன்மை பெருசா ஈடுபடலை. இவர் விருச்சிக லக்னன்றதுனால, விருச்சிக லக்னம் இது மறைவான லக்னம், மறைபொருள் சாஸ்திரம் அறிதல், 8ஆம் இடம், காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். இவருக்கு குருசனி கேது காம்பினேஷன் ஒர்க் ஆகி இந்த குருசனி கேது வர்றதுனால ஆன்மீகம் சார்ந்த இந்த ஜாதகத்துல எப்படி எடுக்கணும்னாக்கா இந்த குருசனி கேதுவோட அவருடைய தொழில் வந்து மேட்ச் ஆகுது. சந்திரனும் சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்தோன்னா டிசைனிங் நல்லா வரும். ஓகேங்களா? அழகு கலைகள், டிசைனிங், இப்போ விஷுவல் கம்யூனிகேஷன், அந்த மாதிரி சுக்கிரனும் சந்திரனும் பார்த்துக்கிறதுனால இவங்களுக்கு வந்து டிசைனிங் வருது. இவங்க ஆன்மீகம் குருசனி கேது அமைப்பு இருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த மலர் அலங்காரம், சந்திரன் சுக்கிரன் மலர் அலங்காரம், கடவுளுக்கு இப்போ ஊர்வலம் வருது அதனாக்கா அந்த சாமி அலங்காரத்தை வந்து இவங்க செய்யறாங்க. சந்திரனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால, இப்போ குருசனி கேது இருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த அலங்கார விஷயங்களை இவங்க செய்யறாங்க. இவங்க விருச்சிக லக்னம், இவங்க இந்த விருச்சிக லக்னத்தை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் சுக்கிர லக்னத்துல பயன்படுத்தினாரு, சுக்கிரனை பயன்படுத்தினாரு, செவ்வாயோட துறை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாரு. இவர் விருச்சிகத்தை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. இவருடைய குழந்தை ஜாதகத்துல எப்படி பதியுதுன்னு பாருங்க. இவர் விருச்சிக லக்னத்துல பிறந்து இந்த ஆன்மீக அமைப்பில ஈடுபட்டு கோயில் அலங்காரம், சாமி அலங்காரம், இது சம்மந்தமான பூஜைகள் செய்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுறாரு. ஓகேங்களா? ஜஸ்ட்டு இது சுக்கிரன் இலக்கணம், இது விருச்சிக பாவகம். இவங்க ஃபேமிலியில எல்லாருமே அந்த என்னுடைய கடைக்கு பக்கத்து கடையில் வரவங்க இந்த ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடுற எல்லாருக்கும் பார்த்தோன்னா விருச்சிக பாவகம் சுபத்துவமா இருக்கு. இந்த விருச்சிக பாவகத்துல குரு பார்ப்பாரு, இங்க விருச்சிக பாவ குரு பார்க்கறது பாருங்க, உச்ச குரு. இல்லைன்னா ஒரு வளர்பிறை சந்தனம் பார்க்கறது, ஒரு சுக்கிரன் இருக்கிறது சுக்கிரன் பார்க்கறது. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் யாரானாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் வேணாலும் பாருங்க, இந்த விருச்சிக பாவகம் சுபத்துவமா இருக்கும். வீடுகளில் இது ஒரு மறைபொருள் சாஸ்திரம். ஜோதிடம் படிக்கிறதுக்கு கூட இந்த விருச்சிக பாவகம் சுபத்துவமா இருக்கும். ஓகேங்களா? அவருக்கு 10ஆம் இடத்தை சூரியன் பார்த்தது. இவருக்கு 10ஆம் இடத்தை சூரியன் பார்க்கறதுனால சொந்தமா ஷாப் வச்சிருக்காரு. 10ஆம் இடத்தை புதன் பார்க்கறதுனால ஜோதிடமும் இவருக்கு தெரியும். ஓகேங்களா? ஜோதிடமும் இவருக்கு நல்லா வருது. இது இவரோட ஜாதகம். 2 நாளைக்கு முன்னாடி சந்திரன் இங்க போட்டவனே சந்திரனும் சுக்கிரனும் அவர் சுக்கிரனுடைய வாகனத்துக்கு போயிட்டாரு. இவர் விருச்சிக லக்னத்துனால குருசனி கேது அமைப்பு இருக்கிறதுனால விருச்சிக லக்னம் ஒரு மறைபொருள் சாஸ்திரம்ன்றதுனால ஆன்மீகத்துல அலங்காரம்னு சுக்கிரன் அலங்காரமா வந்துட்டாரு. அங்க வாகனமா வந்தாரு, இங்க அலங்காரமா வர்றாரு. ஓகேங்களா? இவருக்கு ஆண் குழந்தைகள் இருக்கு. இவருடைய குழந்தைகள் எப்படி பிறந்திருக்குன்னு பாருங்க. இவருடைய குழந்தை வந்து தனுசு லக்னம். இங்க யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா குரு, புதன், சுக்கிரன், சந்திரன், 4 கிரகம் வந்து இவருக்கு இங்க இருக்கு, இவருடைய பையனுக்கு. ஓகேங்களா? இவர் விருச்சிக லக்னமா பிறந்து அந்த ஆன்மீக விஷயங்களே விருச்சிக பாவகமே பயன்படுத்தினால இவருடைய குழந்தைக்கு இப்போ வந்து இவங்க வந்து அப்பா மாதிரி இவங்களும் வேதம் அவங்க பையன் கத்துக்கிறதுக்கு இப்போ ஒரு இடத்துக்கு அனுப்ப போறாங்க. 8 பன்னெண்டு சுபத்துவமாக தான் தூரம் நகர்ந்து படிப்பாரு. இவருக்கு விருச்சிக பாவகம் அவருடைய குழந்தைக்கு சுபத்துவமா இருக்கு பாருங்க. எல்லா கிரகமும் அங்கேயே இருக்கு. இது ஏன் இப்படி பிளேஸ் ஆகுதுனாக்கா நாம செய்யறதுதான். ஒரு அப்பா அம்மா வந்து எந்த கிரகங்களை அதிகமா அவங்க இயக்குறாங்களோ, அது சுபத்துவமா இயக்குறாங்களோ பாவத்துவமா இயக்குறாங்களோ, அது குழந்தைங்க ஜாதகத்துல ஆட்டோமேட்டிக்கா அப்படிதான் அது பிறப்பெடுக்கும். நம்ம எந்த ஜாதகத்தை எந்த கிரகத்தை நம்ம ஆக்டிவ் பண்ணவே இல்லையோ அந்த கிரகங்கள்லாம் கொஞ்சம் வீக்காக தான் நம்ம குழந்தைங்க ஜாதகத்துல பதியும். இது வந்து ஒரு குடும்ப ஜாதகமா பார்க்கும்போது நீங்களே கூட இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த டாபிக். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.